ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஐயோ டே கண்ணு, டே பையா,
எங்க போயிருப்பா கிளவி?
டே பையா,
எங்க இங்கதான் சவுண்டு கேக்குது, ஆளை காணுமா?
டே இங்க தாண்டா கிடக்குறேன். டே இங்க பாருடா.
டேய் கிளவி இவன் தூங்கிட்டு இருக்கிறானே.
ஏய் பைத்தியக்காரா, கிளவி இங்க கிடக்குறா, கிளவி பாடுறா பொண்ணா.
டே கண்ணு,
ஏன் ஏன் எங்க வந்து படுத்துக்கிட்டா?
ஆனா அவன் பாரு,
டே நெப்பு கட்டவனே இங்க பாருடா.
சாட்டையடு கீழே கீழே பாரு.
டே
நானா மஞ்சள் கலர் போடவ.
டே கண்ணு,
இது கிளவின்னு ஒத்துக்க முடியாது, குண்டாவ காணோம். ஏடா டேய் டேய், இது கிளவி இல்ல, குண்டாவ காணோம்.
ஆ டெட் பாடியா
ஏ கண்ணு,
ஜெகஜோதியில குண்டாக பரம்பு இருக்கும்.
ஏன் கிளவி அங்க படுக்கிறது இடம் இல்ல, இங்க வந்த
டே டே நான் படுக்கலடா, என்ன தூக்குடா.
என்ன மாதிரி இருக்கு எனக்கு தூக்கு.
ஏ தூக்குடா. ஐயோ ஐயோ ஐயோ, கொல்றான் கொல்றான், கோயிந்த கொல்றான். டேய் டேய் டேய், ஐயோ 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 ஐயோ, டேய் டேய்,
கிளவி ஒரு வழியாகி போயிடுவோம்.
முழந்தா கூட முள முழந்தா கூட ஒரு கிரிப்பா பிடிக்கலாம்.
ஏ ஏ ஏ கரண்ட் கரண்ட் ஒயரு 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 ஒயரு.
ஏன் வலிச்சு விட்டு விடு மாதிரி கிடக்குது. ஏ செல்லு, ஐயோ அப்பா
டேய் ஏதோ ஒரு பக்கம் தூக்குடா. டேய்
அண்ணா காலை பிடிச்சி அழுத்திக்க, கையை பிடிச்சி தூக்கு எந்த வரைக்கும். கிளவி கிளவி செத்து போயிடுவா. அண்ணா பின்னாடி பின்னாடி போய் பிடிச்சி தூக்கு.
வழுக்குதே.
மண்ணு போட்டுக்கா, மண்ணு கொஞ்சம் போட்டு.
டேய் டேய் டேய்
கிளவி இந்த மாதிரி கிளவி பொழைச்சான்னு பொழைக்கணும் போ.
டேய் டேய் எங்க வாடா. டேய் டேய் வாடா கண்ணு.
எந்த ரெடி கிளவி?
வாடா, அப்படியே பக்கத்துல வாடா.
வாப்பா, நான் உன்னை தூக்கி எனக்கு வயசாகி போய் மாட்டேன்.
இருடா, தோடு கண்டுக்குதுடா.
கீழே வந்து போச்சா தோல் வேற கழுத்து உனக்கு நொட்டுது. ஏன் அங்க போய் படுத்து கிடக்குற இடம் இல்லாத? என்னாச்சு?
பாலனாவடவன் பார்த்தான்.
ஆ
தாயோர் தாய் பிறந்த மாமன் கொல்வதற்காக ஏழு கூணலாக மாறி இப்பொழுது தாய்க்கு பிரதமமாக வந்து விட்டான்.
ஆ ஆ ஆ
முன்புறமாக தலையை விட்டு பிறந்தால் சிரத்தை கொய்து விடுவான் என்று சொல்லி என்னை பற்றி அனைத்தும் அறிந்தவன் தானே அந்த பாலகன்.
ஆ சொல்லி ஆ
அடித்தான் வபத்திலே கர்ணமாகப்படுது. முன்புறத்தை பின்புறமாக மாற்றி காலை விட்டு இறங்குகிறான்.
ஆ
ஏழு கூணலாக இருந்த மாயவனை பார்த்து எட்டு உதைத்தான் நெஞ்சு மீது.
ஆ
ஏண்டா டேய், ஒரே ஒரே உதத்தாண்டா உதைச்சான். ஏழு கூணலா இருந்தவனா ஒரு கூணலா மாறிட்டேன்.
ஆ அப்பா சூழ்ச்சி பட்டவன் உன்னை வாட.
ஏண்டா டேய், ஏழு கூணல ஆறு கூணல நிமித்திட்டான்டா.
ஆ
அவன் எங்கடா ஓடிடுவான்?
தானே
கையில இருக்குதுடா.
என்ன தோடா
என்ன உதச்சு விட்டான்னா வசனத்துல இருக்கிறேன்.
व्यசனமா இருந்தா நேரம் செத்து இருக்கணும். உதவாங்கினது நெய்யு.
டேய், இப்ப என்ன பண்ணணும்?
என்ன
அந்த அம்மாவை எழுப்பி பிறந்தது அழுவு கட்டியா போயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு போயிடணும்.
குழந்தை இல்லை எனக்கு தெரியுமா குழந்தை பிறந்துச்சு.
குழந்தை பேசாதடா நீ.
சரி விடு. ஐயோ
விட்டா நீ எல்லாத்தையும் கெடுத்துட்டு போயிருவியாட்டு இருக்குது.
அல்லாவும் கெடுக்க மாட்டேன், ஏசுநாதனும் கெடுக்க மாட்டேன். என்ன கிழவிக்கு தோட்ட. அம்மா அம்மாய்,
யாரு?
நான் நரசி பொம்பளை வந்திருக்கிறேன்.
என்ன என்ன செத்தை எடுத்துட்டு போறதுக்கா?
என்ன அந்த காலத்திலே நரசா?
பிரசவ கிளவி வந்திருக்கிறேன்.
அம்மா
அம்மா ராணி அம்மா உழுவி அம்மா டே
நீ தான் உளுந்து போயிட்டு அப்புறம் என்ன உழுவுங்கிற?
டே பச்செல்லாம் உடம்புடா, தூக்குடா
இது நாகக்கன்னி திருமணம் கூத்து இல்லை, இது எல்லாத்தையும் தூக்குற கூத்து.
தூக்குடா. மெதுவா மெதுவா எந்திரிமா,
மெதுவா மெதுவா, இப்பதான் குழந்தை பிறந்தது.
ஐயா உள்ள ஆயுதம் போட்டுருக்குது, மெதுவா வா.
அப்படி பொறுமையா நல்லம்மா.
நல்லா கத்திரிக்காய் எல்லாம் தின்னு,
கத்திரிக்காய் இல்லாமா
அப்பதான் புண்ணாரும்.
இதெல்லாம் எடுடா.
மறுபடியும் ஜாவு கேட்க மாட்டீங்கல்ல?
இல்ல கேட்க மாட்டேன், எடுடா.
மருத்துவ பாட்டி.
அம்மா
எனக்கு பிரசவம் பார்த்த மருத்துவ பாட்டி நீங்க தானா?
ஆமாம்மா.
பாட்டி, உங்களுடைய பேர் என்ன?
என் பேரு கூனி கிழவியாயா.
கூணு கிழவி.
ஆமாம்மா கண்ணு.
கூணு கிழவி பாட்டி, எனக்கு பிரசவம் பார்த்தீர்களே, எனக்கு பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ஆ, நான் சொல்லும் வார்த்தையாவது உன் மனதில் விழுந்தால் எப்படி சஞ்சலமா இருக்குமோ தெரியலம்மா.
என் குழந்தையை என் கை மீது எடுத்து கண்ணுலதான் பார்க்கலினாலும் என் மார் மீது வைத்து கொஞ்சினும் என்று எனக்கு ஆசை. அதனால என் குழந்தைய ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று கூறி என் கையிலே கொடுக்கிறீர்களா பாட்டி?
ஆ அம்மா, கண்ணேத்திரம் இல்லாமல் தாங்கள் இருந்தாலும் ஒரு பிள்ளையாவது பெற்றுவிட்டோம் என்ற ஆனந்த மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். அந்த மகிழ்ச்சியை கெடுக்கும் விதமாக உன்னுடைய வகுத்திலிருந்து அழுவு கட்டியாக போய்விட்டதம்மா.
ஐயோ தெய்வமே! ஐயோ
அம்மா, நான் சென்று வரமா. எதா இருந்தாலும் உங்க அண்ணங்கிட்ட பேசிக்காம நான் வரமா.
ஆகட்டும் பாட்டி. இந்த சண்டாளி நான் பெண்ணா பிறந்து என்னத்திலே பாவத்தை பண்ண? எனக்கு பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று கண்ணால நான் பார்க்க முடியலனாலும் கையால ஏந்தி நின்னு நான் பார்க்கணும்னு ஒரு ஆசைதான் பட்டேன். எனக்கு பிறந்தது எல்லாம் உதிரமா போய்விட்டது என்று சொல்கிறாரே மருத்துவ பாட்டி அம்மா. அண்ணா பயமா.
இந்த கானகத்திலே ஆகாயத்துக்கும் இந்த பூமிக்கும் துள்ளி குதித்துக் கொண்டு வீர தீரத்துடன் ஆங்கார கோபத்துடன் சீறி வருகிறேனே. நான் யார் தெரியுமா? நானோ நானோ நாகார்ஜுனர்.
இருந்த போதிலும்.